என்னைக்கு களத்துக்கு வர போறாரு?
அவருடைய ஸ்பீச் தாக்கத்தை ஏற்படுத்தலைன்னா காலையில இருந்து நைட்டு வரைக்கும் ஏன் லைவ் போடுறீங்க?
இல்ல சார், அதுதான் சார் விமர்சனமே ஆகுது.
அதாவது ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஒரே ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்கோங்க. அது உங்களுடைய விமர்சனம்ங்கிறது உங்களுடைய பார்வை. நீங்களும் திமுகவோட சோசியல் மீடியா பார்த்துட்டு கொஸ்டின் கேட்கக்கூடாது. அவருடைய பேச்சு வந்து தாக்கம் ஏற்படுத்தலைன்னா 5 கோடி பேர் எப்படி டிவியில பார்ப்பாங்க? இல்லைன்னா நீங்க மித்த எந்த தலைவர்களை வந்து காலையில இருந்து நைட் வரைக்கும் 10 மணி நேரம் 12 மணி நேரம் நீங்க லைவ் டெலிகாஸ்ட் பண்றீங்க. பீப்புளோட எங்கேஜ்மெண்ட் இல்லாம நீங்க லைவ் டெலிகாஸ்ட் பண்ண முடியுமா? நீங்க தான் கூட வரீங்களே, சரி ஃபுல்லா வரீங்களே எங்களோட காலையில 10 மணில இருந்து நைட்டு 12 மணி வரைக்கும் பக்கத்துல வேன்ல நீங்க உங்க முகம் தானே தெரியுது. அதை ஏன் மு க ஸ்டாலின் சொல்றதுக்கு ஏன் பயப்படுறீங்க? சொல்லுங்க, கொஞ்சம் வாயத்தானே சொல்லுங்க.
எனக்கு என்ன பயம்? நான் தான் சொல்லிட்டேனே. நீங்க சொல்லுங்க சார்.
அப்ப சொல்லுங்க பிரதர்.
பாஜக Vijay க்கு பயமா உங்களுக்கு பயமா?
பிரதர் நான் ரொம்ப சீரியஸ், ரொம்ப ரொம்ப சீரியஸா வரீங்க, ஜாலியா பேசுங்க.
நீ சார், நீங்க சார்
அப்போ உதயநிதியோட பையன் யாரு?
சார் தெரிஞ்சதுங்களா சார்?
இல்ல இல்ல பிரதர், நான் கேள்வி கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க பிரதர்.
நான் உங்க ஒப்பீனியன் கேக்குறேன். என் ஒப்பீனியன் கேட்கறது நான் எப்படி கூட சொல்றேன்.
யாருன்னு கேட்டேன். இன்பநிதி யாருன்னு கேட்டேன்.
உதயநிதி ஒரு பையன்
இன்பநிதியோட தாத்தா யாரு?
சார். இது இல்ல இல்ல இல்ல
இல்லைங்க, ஒரு நிமிஷம் நில்லுங்க, இந்த கேள்வி கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
சார், நான் கேட்ட கேள்வி
சார், காங்கிரஸோட பேச்சுவார்த்தை நடக்குதா? காங்கிரஸோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்குதா?
முதல் திமுக பேச்சுவார்த்தை பண்ண சொல்லுங்க. என்ன பார்த்து கொஸ்டின் கேட்டிருக்கீங்க? நாங்க ரொம்ப உறுதியா இருக்கும். 234 தொகுதியிலும் நாங்கள் தனியாக நின்றே வெல்ல முடியும்.
Vijay அவர்கள் பேசுறதுல லட்சக்கணக்கான பேர் பாக்குறாங்க, அதுல மாற்று கருத்து இல்ல. மற்ற தலைவர்கள் பேசுறதை விட அவர் பேசுறதுதான் வந்து நிறைய பேர் பாக்குறாங்க மக்கள். ஆனா அந்த மக்களுக்கு பாஜக செய்யக்கூடிய அநீதிகளை Vijay வந்து கடத்த மறக்கிறாரா?
எதை இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இல்லைங்க.
இல்ல நீங்க பட்ஜெட் இருக்குது, யூஜிசி இருக்கு.
அதாவது ஒரு நிமிஷம் இல்லைங்க. விசிகே வந்து பிஜேபி கூட்டணி இல்லையா?
ஆமாங்க, விசிகே பிஜேபி கூட்டணி இல்லையே.
என்னது பிஜேபி கூட்டணி இல்லையா? நல்லா தெரியுமா?
ஏன் விசிகே பிஜேபி கூட்டணி இருக்காங்க?
முன்னாடி இருந்தாங்களா?
இல்லைங்க, இப்ப சொல்லியிருக்காருல்ல, இதுக்கப்புறம் பாமகவையும் பாஜக கூட்டணி இருக்க மாட்டேன்னு.
முன்னாடி இல்லைங்க. எல்லா கட்சிகளும் பிஜேபி கூட்டணி முன்னாடி இருந்தாங்களா இல்லையா?
சரி, ஓகே.
இருந்தாங்களா இல்லையா சொல்லுங்க. நாங்க புது கட்சி. ரெட் ஜெயின் யாருது சொல்லுங்க, வாயத்தன்னு சொல்லுங்க. ரெட் ஜெயின் யாருது?
உதயநிதி, உங்களும் உதயநிதி, இப்ப இன்பநிதி. முன்னாடி உதயநிதி, இப்ப இன்பநிதி.
இன்பநிதி யாரு?
உங்களுக்கு தெரியுமே, அது எது கேக்குறீங்க?
இல்ல இல்ல சொல்லுங்க, நீங்க தானே கேள்வி கேட்டீங்க, அது பதில் சொல்லிடுறேன். நீ கேள்வி கேள்வி நானும் இப்ப எப்பயுமே பதில் சொல்றேன் அண்ணே.
இல்ல, என் கேள்வி பதில் சொல்லுங்க. என் கேள்வி பதில் சொல்லுங்க சார். நீ கேக்குற கேள்வி பதில் சொல்றேன்.
உங்க கேள்விக்கு நான் பதில் சொல்லி தானே இருக்கிறேன்.
இன்னும் சொல்லலையே, சொல்லுங்க.
அதுதான் என் அதாவது அண்ணா நான் பேசுறேன், அண்ணா அண்ணா நான் பேசுறேன்.
ஏன் Vijay அவர்கள் வந்து பாஜக பத்தி பேச மாட்டாரு? பட்ஜெட் வந்திருக்கு, யூஜிசி வந்திருக்கு, எதை பத்தியும் பேசலையே.
எங்க படம் என்னாச்சு? எங்க படம் நீங்க சொல்றீங்களே பிஜேபியோட மறைமுக, பிஜேபி மறைமுக இருந்தா முதல் நாளே எங்களை ரிலீஸ் பண்ணிருக்க முடியும். இன்னைக்கு வரைக்கும் ஏன் கோர்ட்டுக்கு போகணும்? இன்னைக்கு வரைக்கும் ஏன் சண்டை போடணும்? லாஸ்ட் பொதுக்கூட்டத்தில் என்ன சொன்னாரு? நான் இங்க எந்த அழுத்தத்துக்கு நான் பயப்பட மாட்டேன், என்னுடைய அரசியலை நான் சரியா செய்வேன், டெய்லி அறிக்கை விடுறது அரசியல் கிடையாது, மாற்றத்துக்காக நான் வந்திருக்கேன், டெய்லி டுட்டு போறதுக்காக நான் வரல, மாற்றத்துக்காக வந்திருக்கேன். நுங்கம்பாக்கத்துலயோ இல்லை மவுண்ட் ரோட்லயோ போய் சும்மா ஒரு 300 பேர் வச்சு போர்டு பிடிச்சிட்டு நானும் போராட்டம் பண்ணேன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் போய் அதே கட்சி கூட சேர்றதுக்கு நாங்கள் போராட்டம் பண்ணல. எங்களுடைய போராட்ட வலிமை, எங்களுடைய பிரச்சார வலிமை மக்கள்கிட்ட சொல்லணும் சார்.
கூட வந்து
அதுதான் நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு தலைவர் இதை அரசியல் ஆக்காம இது சினிமா, இது தொழில் வேணாம், நான் இதை பத்தி நான் கொண்டு வரல, நான் மக்களோட ஒரு நிமிஷம் இல்லைங்க, மக்களுடைய பிரச்சனையை நான் மக்களோட அட்ரஸ் பண்ணணும்னு அன்னைக்கே அட்ரஸ் பண்ணிட்டார்.
அது அரசியலா
நான் எந்த அழுத்தத்துக்கு வரமாட்டேன், மக்களுடைய பிரச்சனை பேசணும்னு லாஸ்ட் மீட்டிங்ல பேசிட்டார்ல அவரு. 3ஆம் ஆண்டுல இருந்து ஓப்பனா பேசினார்ல. அப்ப என்ன சர்டிபிகேட் வாங்கிட்டு பேசினாரா? சர்டிபிகேட் வாங்காம தானே பேசினாரு. அவர் ரொம்ப தெளிவா இருக்கிறாரு, நீங்க குழப்பிக்காதீங்க அவரோட நிலைப்பாடு.
நாம தான் திமுக
இடம் சொல்லிட்டு சொல்லிட்டு வர்றீங்க.
இல்ல, திமுக மேல நாங்க போயிட்டோம்.
ஓகே, உள்ளபடியே வா.
ஒரு 18 மாசத்துல ஒரு துணை முதலமைச்சர் ஆகி அவர் தான் எதிர்காலம்னு சொல்லும் போது அவருக்கு பேராசன்னு உங்களுக்கு தெரியாது. தன்னுடைய இண்டஸ்ட்ரியை விட்டுட்டு கட்சியை ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்ணி பிரச்சாரத்தை உருவாக்கி மக்கள்கிட்ட போயிட்டு இவ்வளவு பர்சன்டேஜ் ஓட் பேங்க் இருக்குன்னா மக்களுடைய ஆதரவை பேஸ் பண்ணி நாங்க ஒரு கால்குலேஷன் சொல்லிட்டு இருக்கோம்.
இல்ல, ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் சொன்னா பரவாயில்ல.
நான் பேசிட்டு இருக்கேன், அது அப்படி தேவையில்லை. இல்ல இல்ல, அதாவது
ஆனா சமீப காலமாகவே இப்ப வன்முறை நோக்கி தமிழக வெற்றி கழகம் வந்து செல்கிறதா சார்?
எந்த சேனல் நீங்க?
நாம் அனைவரும்
சரி விட்டுருங்க. தமிழக வெற்றி கழகம் வன்முறை நோக்கி போகணும்னு சொன்னா சிரிப்பா இருக்கு. அடி மேல அடி வாங்கிட்டு இருக்கோம் ஒவ்வொரு நாள் நாங்க.
இல்ல சார், அடிக்க போயிருக்காங்க அந்த கார்ல போகும்போது.
ஸோ அது வந்து திமுக சொன்ன ஊடகங்கள். அவர் கடுமையாக ஒருமையில பேசினாரு. எங்க கட்சி தொண்டர்கள் மிகுந்த வலியுடன் அந்த பக்கம் போயிருக்காங்க, யாரையும் அடிக்கலாம் போல. நீங்க அதை தயவு செஞ்சு தப்பா வந்து இன்டர்பிரேட் பண்ணாதீங்க. நேற்று என்னுடைய ஸ்பீச்லேயே சொல்லியிருப்பேன், நமக்கான போட்டி DMK and TVK, TVK and DMK அப்படின்னு ஆல்ரெடி தலைவர் நிறைய இடத்துல பதிவு பண்ணிட்டார். எல்லோருக்கும் வணக்கம். தமிழ்நாடு ஒரு முக்கியமான பிரச்சனையை நோக்கி சென்றுட்டு இருக்கு. அதை நேற்று பார்த்துருப்பீங்க. திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில 187 5.5 லட்சம் அரசு பணிகளை உருவாக்கும்னு சொன்னாங்க. நீங்க சொல்றது எல்லாமே உச்ச நீதிமன்றத்தோட விசாரணையில் இருக்கு.
அந்த ஊரு சொல்லுது இல்ல, நீங்க அப்ப மிரட்டப்பட்டு போடப்படுறதுக்காக நீங்க ஏன் பேசுறீங்க?
நாங்க மிரட்டுறேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது உங்களுக்கு காமெடியா இல்லையா? ஏங்க செந்தில் பாலாஜியோட ஏங்க
இல்ல இல்ல, நீங்க இல்ல, திமுக மிரட்டி இருக்கிறாங்க, அதனாலதான் அவங்க வாபஸ் வாங்கிக்கிறாங்கன்னு சொல்றீங்களே.
ஒரு நிமிஷம், உண்மைதாங்க. செந்தில், ஒரு நிமிஷம் இல்லைங்க.
அவங்க வேற சொல்றாங்களே.
செந்தில் பாலாஜி யாரை மிரட்டுவார், என்ன பேச வைப்பாருன்னு இங்க இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் தெரியும், தமிழக மக்களுக்கும் தெரியும்.
ஆனா ஒதுக்கம்.
நெக்ஸ்ட், அந்த கஞ்சா சேல்ஸே கிட்டத்தட்ட 60,000 70,000 கோடி ரூபாய்க்கு மேல சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. ஆனா வந்து அது விற்கக்கூடியவங்கள இது வரைக்கும் காவல்துறையோ இல்ல முதலமைச்சர் வந்து ரிவ்யூ மீட்டிங் போட்டு இது வரைக்கும் கைது செஞ்சதா கிடையாது. இதை பயன் பண்ண நடிகர்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா கஞ்சாவை விற்கக்கூடிய மிகப்பெரிய நெட்வொர்க்கை வந்து இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ணப்படல. திமுகவுடைய ஒரு கவுன்சிலருக்கோ ஒரு எம்எல்ஏக்கோ ஒரு எம்பிக்கோ தன்னுடைய தெருவிலேயோ தன்னுடைய தொகுதியிலேயோ அவங்களுக்கு தெரியாம ஒரு வீடு கூட கட்ட முடியாது. அவங்களுக்கு தெரியாம ஒரு தொழில் செய்ய முடியாது. அவங்களுக்கு தெரியாம ஒரு ரோடு போட முடியாது. உடனே வந்து நின்றுடுவாங்க கமிஷனுக்காக. ஆனா தெரு தெருவா விற்கிற கஞ்சாவோட சேல்ஸ் திமுக நிர்வாகிகளுக்கு தெரியாதா? இல்ல காவல்துறையை வந்து யாரு வந்து அவங்களோட பணியை செய்ய விடாம நிப்பாட்டுறது? அப்ப இவ்வளவு பெரிய சேல்ஸுக்கு எப்படி டாஸ்மாக் கடையில வந்து அங்கீகரிக்கப்பட்ட கடை இருக்கிற மாதிரியோ டூப்ளிகேட் கடை தமிழ்நாடு முழுசும் செந்தில் பாலாஜி அவர்கள் ஓட்டி 10 ரூபாய் எடுத்து மிகப்பெரிய மோசடி இருக்குன்னு பெரிய பெரிய ஏஜென்சிகள் சொல்றாங்களோ, திமுகவுடைய தேர்தல் நிதிக்காக டாஸ்மார்க் மூலியமாகவும் டூப்ளிகேட்டு மதுபான கடைகள் மூலியமாகவும் எப்படி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்களோ, அதே மாதிரி கஞ்சாவுடைய சேல்ஸு அது மூலியமா வரக்கூடிய பணம் வரக்கூடிய தேர்தல் நிதிக்காக திமுக செலவு பண்ண போகுதுங்கிறது எங்களுடைய குற்றச்சாட்டு. உடனடியாக ஒன்றிய அரசில் இருக்கக்கூடிய ஏஜென்சிகள் விசாரிக்கணும், நார்கோட்டிக்ஸ் விசாரிக்கணும். மிகப்பெரிய பணத்தை வந்து திமுக உருவாக்கிட்டு இருக்கு இந்த கஞ்சா சேல்ஸ் மூலியமாகவும் ட்ரக்ஸ் சேல்ஸ் மூலியமாகவும். இதுல பல்வேறு திமுக எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் உடன்பட்டிருக்காங்க. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் இந்த கஞ்சாவுடைய சேல்ஸுடைய முக்கியமான நெட்வொர்க்கில் இருக்கக்கூடிய முக்கிய நபர்கள் இன்னும் கைது செய்யப்படவில்லை. காவல்துறையை முடக்கி வச்சிருக்காங்க, யாரையும் கைது செய்யப்படாம. இது நம்பர் 1. எங்களுடைய அனலைஸ் படி இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனைகள். திமுகவுடைய தேர்தல் பணம் கஞ்சா மூலியமாக, கஞ்சா சேல்ஸ் மூலியமாக மிகப்பெரிய பணத்தை வந்து உருவாக்கிங்கிறது எங்களுடைய. இல்லைன்னா எப்படி வந்து ஒவ்வொரு தெருவிலையும் விற்கிறது? 16 வயசு குழந்தை எப்படி ஒரு கஞ்சா சேல்ஸை பண்ண முடியும்? ட்ரக்ஸ் சேல்ஸ் எப்படி பண்ண முடியும்? ட்ரக்ஸோடைய சேல்ஸ் பலாயிரம் கோடிகளை கடந்துட்டு போயிட்டு இருக்கு. இதற்கு திமுக மிகப்பெரிய பணத்தை இது மூலியமா உருவாக்கிட்டு இருக்காங்க. நம்பர் 1. இது ஏன் நாங்க வந்து குரல் கொடுக்குறோம்னா, இப்ப ரீசெண்டா உங்களுக்கு தெரியும் பீகார்ல வந்து சட்டம் ஒழுங்குலாம் சரியில்லை அப்படின்னு. ஆனா பீகார்ல இருந்து வந்த ஒரு குடும்பம் இந்த ட்ரக்ஸ் மூலியமாகவும் இந்த மது மூலியமாகவும் ஒரு குடும்பத்தையே இன்னைக்கு வந்து கொலை பண்ணி தூக்கிற அளவுக்கு நடக்குன்னா, பெண்களுடைய பாதுகாப்பு மிகப்பெரிய அளவில் நம்ம எல்லோரும் கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல நம்ம இருக்கிறோம். அதுக்கப்புறம் வேலை வாய்ப்பு, திமுகவுடைய 187வது வாக்குறுதிப்படி 5 லட்சம் பேரை வந்து வேலை வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொன்னாங்க. 28 லட்சம் பேரை இன்னைக்கு உருவாக்கி இருக்கணும். ஆனால் நிதியமைச்சர் சட்டசபையில வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறாரு, முதலமைச்சர் 110 விதியின் கீழே இன்னொரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறாரு. வரக்கூடிய சட்டமன்றத்துல தயவு செஞ்சு சட்டமன்ற விவாதங்கள்ல திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு கோரிக்கை வச்சாங்க, லைவ் டெலிகாஸ்ட் பண்ணணும், நேரலையா ஒளிபரப்பணும்னு சொன்னாங்க. எதிர்கட்சியா இருக்கும்போது நேரலையா ஒளிபரப்பணும்னு சொன்ன திமுக இன்னைக்கு ஆளுங்கட்சியான பிறகு லைவ் டெலிகாஸ்ட் பண்ணல. லைவ் டெலிகாஸ்ட் பண்ணணும். எதிர்கட்சியா இருக்கக்கூடியவர்கள் இந்த கேள்விகளை கேட்கணும்.
என்ன கேள்வி அப்படின்னா, மக்கள் மன்றத்தில் நாங்கள் கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் 38 மாவட்டத்தில் ஓபன் பண்ணி வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 30 லட்சம் பேர் வேலை கேட்டு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஆனா எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் சும்மா பேரளவுக்கு வெறும் அப்ளிகேஷன் வாங்கக்கூடிய இடமா இருக்கு. ஒவ்வொரு கிராமத்திலிருந்து ஒரு விவசாயி, ஒரு நெசவாளி, ஒரு மீனவ குடும்பம், இது மாதிரி ஏழ்மையான குடும்பத்தில் இருக்கவங்க கஷ்டப்பட்டு தன்னுடைய வருவாயை, தன்னுடைய பிள்ளைகளை வந்து எஜுகேஷனுடைய ஃபீஸ் காலேஜ்லையும் இன்ஜினியரிங் காலேஜ்லையும் ஆர்ட்ஸ் காலேஜ்லையும் கஷ்டப்பட்டு ஃபீஸ் கட்டி படிக்க வச்சு ஒவ்வொரு வருஷமும் லட்சக்கணக்கான மாணவர்கள் படிச்சுட்டு வெளியே வராங்க. பெருசா பேசிக்குவாங்க, இன்றைக்கு தமிழ்நாட்டில் அதிக கல்லூரி இருக்கு, இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு, மெடிக்கல் காலேஜ் இருக்கு, ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்கு, தனியாருடைய பங்கு ரொம்ப அதிகமா நாங்க வந்து கொண்டு வந்தோம், அரசோடைய இன்வெஸ்ட்மெண்ட் எஜுகேஷன்ல இருக்கு அப்படின்னு. ஆனால் அதிலிருந்து படித்து வரக்கூடிய இளைஞர்கள் இன்னைக்கு MBA படிச்சா 6000 ரூபாய் சம்பளம் கூட கிடைக்கிறது இல்லை. அப்ப அதுல இருந்து படித்து வரக்கூடிய இளைஞர்களுக்கு என்ன இந்த அரசு கமிட்மெண்ட் கொடுத்துச்சு? தன்னுடைய தேர்தல் வாக்குறுதிப்படி 28 லட்சம் பேர் வேலைவாய்ப்பை உருவாக்கிட்டாங்களா? அப்படி சட்டசபையில பேசும் பொழுது சட்டசபையை நேரலையில் ஒளிபரப்பணும். முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவரோ எதிர்கட்சியிலிருந்து ஒரு கேள்வி கேட்டா நேரலையில பதில் சொல்லணும். முதல் லைவ்ல பதில் சொல்லணும் முதலமைச்சர். இது வரைக்கும் யாராவது கொஸ்டின் கேட்டாங்கன்னா அங்கிருந்து ஒரு துண்டு சீட்டு வரும் முதலமைச்சருக்கு, அது வரைக்கும் கேமராவை காமிக்க மாட்டாங்க. எதிர்கட்சி தலைவர் பேசின உடனே அந்த துண்டு சீட்டை பார்த்து படிச்சுட்டு எதிர்கட்சி தலைவருக்கு பதில் சொல்லிட்டாரு முதலமைச்சர்னு பெருமையா எல்லாரும் கைத்தட்டி உட்கார வச்சிருவாங்க. இப்படி ஒரு ரோபோ முதலமைச்சரை தான் சட்டசபை உருவாக்கிட்டு இருக்கு. முதல்ல எதிர்கட்சி தலைவர்கள் சட்டசபையில சட்டசபையை மாண்புக்கு ஏற்ற மாதிரி நேரலையில ஒரும்பிக்கு எப்படி இன்னைக்கு வந்து நம்ம சொல்றோம், பிஜேபி வந்து ஜனநாயகத்துக்கு அப்பாற்பட்டு இருக்கு, அங்க நடக்கக்கூடிய ஜனநாயக போராட்டத்துக்கு காங்கிரஸுக்கு நம்ம சப்போர்ட் பண்றோம், கண்டிப்பாக ஜனநாயகம் முடக்கப்படும் பொழுது நம்ம கேள்வி எழுப்புறோம். அது எப்படி எழுப்புறோம்? பாராளுமன்றம் லைவ் டெலிகாஸ்ட் ஆகுது, எதிர்கட்சி தலைவர் கொஸ்டின் கேட்கறாங்க, அதுக்கு வந்து ஆப்போசிஷன்ல இருக்கிறவங்க ஸ்பீக்கர்ஸ் வந்து நிப்பாட்டுறாங்க, உடனே நம்ம கொஸ்டின் கேட்கிறோம். ஆனா தமிழ்நாடு சட்டமன்றத்துல முதல் சட்டசபையில என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. சட்டசபைக்குள்ள போகும்போது துணை முதலமைச்சர் புகழ்றதுக்கும் முதலமைச்சர் புகழ்றது மட்டும்தான் வெளியே வருது, இல்ல அமைச்சர்கள் பேசுறது மட்டும்தான் வெளியே வருது. ஜனநாயகத்தின் குரலா இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர்கள் பேசுறதை என்னைக்குமே டெலிகாஸ்ட் பண்ணது கிடையாது.